ஓம் சாந்தி. 7/10/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, குழந்தைகளாகிய உங்களை கும்பிபாக், அதாவது மிக கொடூர நரகத்திலிருந்து விடுவிப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். இதற்காகத்தான் குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையை அழைத்தீர்கள். கேள்வி: குழந்தைகளாகி நீங்கள் மிகப்பெரிய கைவினைஞர். எப்படி? உங்களுடைய கைவினை என்ன? பதில்: முழு உலகத்தையும் புதியதாக மாற்றும் கைவினையை குழந்தைகளாகிய நாம் செய்கிறோம். அதற்காக நாம் செங்கல், சிமெண்ட் போன்றவைகளை எடுப்பதில்லை. ஆனால் நினைவு யாத்திரையினால் புதிய உலகத்தை உருவாக்குகின்றோம். நாம் புதிய உலகத்தை வடித்து கொண்டிருக்கின்றோம் என்ற மகிழ்ச்சி இருக்கின்றது. நாம் தான் இந்த சொர்க்கத்திற்கு அதிபதியாகின்றோம். ஓம் சாந்தி. நீங்கள் அவரவர் ஊரிலிருந்து புறப்படும் போது நாம் சிவபாபாவின் பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்றோம் என்பது புத்தியில் இருக்கின்றது என இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை கூறுகிறார். சாது சந்நியாசிகளை தரிசிக்கவோ அல்லது சாஸ்திரங்களை கேட்கவோ வரவில்லை. நாம் சிவபாபாவிடம் செல்கிறோம் என நீங்கள் அறிகிறீர்கள். உலகத்தில் இருக்கும் மனிதர்கள் சிவன் மேலே இருக்கிறார் என நினைக்கிறார்கள். அவர்கள் நினைக்கும் போது கண்களை திறந்து அமருவதில்லை. கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் அமருகிறார்கள். சிவலிங்கத்தை பார்த்து கொண்டிருக்கலாம். சிவனுடைய கோவிலுக்கு சென்றால் கூட சிவனை நினைக்கும் போது மேலே பார்ப்பார்கள் அல்லவா? கோவில் நினைவு வரும். பலர் கண்களை மூடிக்கொண்டு அமருகிறார்கள். பார்வை எங்காவது பெயர் உருவத்தில் சென்றுவிட்டால் நம்முடைய சாதனை தடைப்பட்டுவிடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நாம் சிவபாபாவை நினைவு செய்கிறோம் என நீங்கள் நன்கு அறிகிறீர்கள். பக்தி மார்க்கம் ஆரம்பிக்கும் போது ஒருவரின் பக்தி செய்கிறார்கள். அதற்கு தூய்மையான பக்தி என்று பெயர். சத்தோ பிரதானமாக இருந்தனர். இச்சமயம் தமோ பிரதானமாக இருக்கிறார்கள். பக்தி கூட அசுத்தமாக ஆகிவிட்டது. பல பேரை நினைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். தமோ பிரதானமான ஐந்து தத்துவங்களால் ஆன இந்த விஷயங்களை உடலை கூட நினைக்கிறார்கள். ஆகவே இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் புத்தி எங்கெங்கேயோ அலைந்து கொண்டே இருக்கிறது. இங்கே குழந்தைகளாகிய நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு அமரக்கூடாது. இந்த பழைய உலகம் இப்போது அழியப் போகிறது என குழந்தைகளாகி நீங்கள் அறிகிறீர்கள். இந்த சண்டை போன்றவைகள் மீண்டும் 5000 வருடங்களுக்கு பிறகு நடக்கும். பக்தி மார்க்கத்தின் புதை குழியில் கழுத்து வரை மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள், யாருக்குமே தெரியவில்லை. அப்போதுதான் பாபா எங்களை வெளியே எடுங்கள் என கூறுகின்றார்கள். பாபாவும் நாடகத்தின்படி வரவேண்டியிருக்கிறது. இவர்கள் அனைவரையும் புதைக்குழியிலிருந்து வெளியே எடுக்க கட்டுப்பட்டிருக்கிறேன் என பாபா கூறுகிறார். இதற்கு கும்பிபாக், அதாவது உயிர்வதை செய்பவர்கள் செல்லும் நரகம் என்று பெயர். பதீத பாவன சீதாராம் என பாடி கதறுகிறார்கள். அவர்கள் பவித்திரமாக இருக்கிறார்கள் என்பது கிடையாது. இந்த உலகமே பதீதமாகத்தான் இருக்கிறது. ராவண ராஜ்யமாக இருக்கிறது. இதில் நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். பிறகு பாபா எங்களை வந்து இதிலிருந்து வெளியே எடுங்கள் என்று கூறுகிறார்கள். ஆகவே பாபா வந்து உங்களுடைய கீழ்ப்படிந்த வேலைக்காரனாக இருக்கின்றார். வரதானம்: மனம் புத்தியை சச்சரவுகளிலிருந்து விலக்கி தந்தையின் சந்திப்பு விழாவை கொண்டாடுவோராக, தொல்லையில்லாதவராகுக. ஸ்லோகன்: இந்த மாபெரும் நாடக மேடையில் கதாநாயகனாக நடிப்பவரே கதாநாயகனாவார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் மிகப்பெரிய கைவினைஞர். எப்படி உங்களுடைய கைவினை என்ன? பதில் அவரே கூறுகிறார். முழு உலகத்தையும் புதிதாக மாற்றும் கைவினையை குழந்தைகளாக நாம் செய்கிறோம். அதற்காக நாம் செங்கல், சிமெண்ட் போன்றவைகளை எடுப்பதில்லை. ஆனால் நினைவு யாத்திரையினால் புதிய உலகத்தை உருவாக்குகின்றோம். நாம் புதிய உலகத்தை வடித்து கொண்டிருக்கின்றோம் என்ற மகிழ்ச்சி இருக்கிறது. நாம் தான் இந்த சொர்க்கத்தின் அதிபதி ஆக போகிறோம் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்பேற்பட்ட நல்ல எவ்வளவு பெரிய கைவினைஞர்கள்! நினைவு யாத்திரையினால் புது உலகத்தை உருவாக்குகிறீர்கள். நீங்கள் குப்த வேஷத்தில் இருக்கிறீர்கள். இப்பொழுது உங்களுடைய சொர்க்கத்தையும் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். யாருக்குமே தெரியாது இது. நாம் இந்த பழைய உடலை விட்டுவிட்டு சொர்க்கத்தில் சென்று வசிப்போம் என அறிகிறீர்கள். அப்படி என்றால் எல்லையற்ற தந்தையை மறக்கக்கூடாது. இப்போது நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்காக படித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா வயதான தாய்மார்களுக்கு எப்படி புரிய வைக்க வேண்டும் என்று யுக்திகள் கூறுகின்றார். இப்பொழுது பாபா நமக்கு தந்தையாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் இருக்கின்றார், படிக்க வைக்கின்றார், பிறகு உடன் அழைத்து செல்கிறார், சத்கதியும் அளிக்கிறார் என அறிகிறீர்கள். குருக்கள் யாருக்கும் சத்கதி அளிக்க முடியாது. இங்கே இவர் ஒருவரே தந்தை, ஆசிரியர், சத்குரு என உங்களுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. தந்தை ஆஸ்தி அளிக்கிறார். சத்குரு பழைய உலகத்திலிருந்து புதிய உலகத்திற்கு அழைத்து செல்கிறார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் வயதான தாய்மார்கள் புரிந்து கொள்ள முடியாது. அவர்களை பொறுத்தவரை முக்கியமான விஷயம் தன்னை ஆத்மா என உணர்ந்து சிவ தந்தையை நினைக்க வேண்டும். நாம் சிவபாபாவின் குழந்தைகள். நமக்கு பாபா நமக்கு சொர்க்கத்தின் சொத்தை கொடுப்பார். வயதான தாய்மார்களுக்கு இவ்வாறு கிளி போன்று புரிய வைக்க வேண்டும். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பாபாவிடமிருந்து சொத்தை அடைவதற்கான உரிமை இருக்கிறது. இந்த பழைய உலகம் இப்போது அழியப் போகிறது என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். இந்த சண்டை போன்றவைகள் மீண்டும் 5000 வருடங்களுக்கு பிறகு நடக்கும். இந்த விஷயங்கள் அனைத்தும் வயதானவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது டீச்சரின் வேலையாகும். அவர்களை பொறுத்தவரை தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினையுங்கள் என்று ஒரு வார்த்தை கூட போதுமானது. எவ்வளவு வயதான தாய்மார்கள் வந்திருக்கிறார்கள், பாவம் ஒன்றுமே புரிந்து கொள்ள முடியாது. தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்கிறார்கள் அல்லவா? ஒருவருக்கொருவரை பார்த்து நாமும் செல்லலாம் என தயாராகிறார்கள். ஆகவே வயதான தாய்மார்களுக்கு கொஞ்சம் நினைவு பண்ண கற்றுக் கொடுத்தால் போதும் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி.
எங்கள் பிரம்ம பாபா மதுபனின் மாதா துணை இன்றி உலகில் துயரில் தவித்தோம். எங்கள் பிரம்ம பாபா மதுபனின் மாதா துணை இன்றி உலகில் துயரில் தவித்தோம். ஏன் இந்த உலகில் நீங்கள் வந்தீர்? கலியுக சேற்றில் இருந்து காப்பாத்த வந்தீர். எங்கள் பிரம்ம பாபா மதுபனின் மாதா துணை இன்றி உலகில் துயரில் தவித்தோம். எங்கள் பிரம்ம பாபா. ஓம் சாந்தி நிலையமே, தியாக தீபமே, குலவிளக்காய் எங்களை ஆளாக்கினாய். ஓம் சாந்தி நிலையமே, தியாக தீபமே, குலவிளக்காய் எங்களை ஆளாக்கினாய். வசந்த கால பறவை போல் உன்னுடன் நாங்கள் சூட்சும உலகில் உறவாட வருவோம். எங்கள் பிரம்ம பாபா மதுபனின் மாதா துணை இன்றி உலகில் துயரில் தவித்தோம்.
பிரம்ம பாபா. யோக மழையில் தினம் நாங்கள் நனைவோம், மேன்மையான சேவைகள் செய்வோம். யோக மழையில் தினம் நாங்கள் நனைவோம், மேன்மையான சேவைகள் செய்வோம். சிவலோக ஜோதியில் நாங்கள் தஞ்சமடைந்து வீடு திரும்பும் நன்னாளும் விரைவில் வருமே. எங்கள் பிரம்ம பாபா மதுபனின் மாதா, துணை இன்றி உலகில் துயரில் தவித்தோம். எங்கள் பிரம்ம பாபா. பாக்கிய ரதமே பகவானின் கரமே, பகவானே உன்னுடலில் அவதரிக்கின்றார். பாக்கிய ரதமே பகவானின் கரமே, பகவானே உன்னுடலில் அவதரிக்கின்றார். உயிரே நீ தினம் ஞான கங்கையில் நீராடி கலியுக நதியை கடந்து செல்வாய். எங்கள் பிரம்ம மதுபன் மாதா துணையின்றி உலகில் துயரில் தவித்தோம் எங்கள் பிரம்ம பாபா.